ஹலோ வணக்கம் உறவுகளே, வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். காலையில் டிஃபன் பாருங்கள் பாருங்கள், பார்த்தீங்களா? மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு வச்சாச்சு. இட்லிக்கு எங்கள் பொண்ணு மாவு ஆட்டி வச்சுருக்குறாங்க. அதனால் சரி இட்லி செஞ்சு மட்டன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே மட்டன் குழம்பு வச்சாச்சு. பெரும்பாலும் நாங்கள் சண்டேஸில் தான் மட்டன் குழம்பு செய்வோம். நான்வெஜ்ஜே சண்டேஸில் தான் செய்வோம். இன்றைக்கி வந்து என் பேத்தி வந்திருக்கிறா, லீவில் இங்கே இருக்கா, பெரிய பேத்தி. சரி அவளுக்காக ஏதோ செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காகத்தான் இன்றைக்கி இடையில நான்வெஜ் எடுத்தோம். இல்லைன்னா நாங்கள் பெரும்பாலும் நான்வெஜ் வந்து இடையில எடுக்க மாட்டோம். சூப்பரான மட்டன் குழம்பு, மழைக்கு இதமான குழம்பு சரிங்களா? இட்லிக்கு இதுக்கும் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ செம ருசியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்க எங்கள் வீட்டுக்கு இட்லி மட்டன் குழம்பு சாப்பிட்டு போகலாம். இதில் எதுக்கு நான் உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள், இதில் எதுக்கு உருளைக்கிழங்கு போடுறேன்னா, நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதாவது நான்வெஜ் செய்யும்போது ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து செய்ய சொல்லியிருந்தாங்க. அது நல்லதாம்மா, நல்லா ஜீரணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதிலிருந்து நான் நான்வெஜ் செய்யும் போதெல்லாம் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சிட்றது. நீங்களும் அந்த மாதிரி போட்டு செய்யுங்க. வாங்க, இட்லி கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடுவோம். இந்த மட்டன் குழம்பு இந்த இட்லிக்கு உள்ள காம்பினேஷன் வேறு எதுக்குமே வராது. எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் இதுதான் எப்போவுமே விரும்பி சாப்பிடுவேன். எனக்கு உணவு வகையில் பிடிச்சது இருந்துச்சுன்னா இந்த இட்லி மட்டன் குழம்பு மட்டும்தான். மற்றதெல்லாம் அடுத்தபடி தான். பிரியாணியெல்லாம் கூட அவ்வளோ விரும்பி நான் சாப்பிட மாட்டேன். உங்களுக்கும் பிடிக்குமா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, நான் சாப்பிட போகிறேன், வாங்க.